அப்படின்னு தான் சொன்னாங்க. எல்லாரும் முன்னாடியும் சத்தம் போட்டுட்டு தான் எனக்கு பிடிக்கல. எல்லாரும் முன்னாடியும் வந்து கொஞ்சம் ரொம்ப எப்படியோ பேசினாங்க. அது ஒண்ணு. புர்கா கட்டினாதான் நீ exam எழுதணும், இல்லைன்னா நீ exam எழுதக்கூடாது, போயிடு. அந்த இது வாங்கிட்டு அது வாங்கிட்டாங்க என்கிட்ட இருந்து, அவங்க கொடுக்கவே இல்லை. அது கொடுத்துருங்க, ஏன் ஹால் டிக்கெட் என்கிட்ட கொடுத்துருங்க. அதெல்லாம் கொடுக்க முடியாது, அதெல்லாம் நான் இது எடுப்பேன், அதெல்லாம் நான் ஜெராக்ஸ் எடுப்பேன், அதெல்லாம் ஜெராக்ஸ் எடுத்துட்டு நான் கொஞ்சம் பேருக்கு போன் போடுறதெல்லாம் இருக்கு, அதெல்லாம் பண்ணிட்டு தான் நான் கொடுப்பேன். நீ எழுதுறல, நீ exam எழுதல, நீ வந்து லெட்டர் எழுதி கொடு அப்படின்னு சொன்னாங்க. லெட்டர்ல நான் எழுதினேன். நீ என்னவா இருக்க, நீ நான் ஒரு ஸ்கூல்ல டீச்சரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், எந்த ஸ்கூல், அது எங்க இருக்கு, என்ன அது என்ன சொல்லிட்டு விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஓவரா இது பண்றாங்க. ஒரு மணி நேரம் ரொம்ப அதிகமா பேசிட்டு அதுக்கப்புறம் 1:15 மணிக்கு அப்புறம் நீ போயிட்டு exam போய் எழுதுன்னு சொன்னேன்னா நான் என்ன எழுதுவேன்? நான் இப்ப exam வந்து exam எழுதுற அந்த மனநிலையில வந்து நான் அந்த exam எழுதுவேனா, இல்ல இந்த மாதிரிலாம் என்ன இன்சல்ட் பண்ணாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை நினைச்சு நான் எழுதுவேனா, இல்ல அவங்க வந்து எல்லா நம்பரும் வந்து என்ன வாங்கி வச்சுட்டாங்க, இப்ப நான் எழுதுனா கூட நான் பாஸ் ஆவேனா, அது சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
இது எந்த பிரச்சனையில இருந்தாலும் அடுத்த வர இஸ்லாமிய பெண்களுக்கு இது வந்து இடையூறா இருக்கக்கூடாதுங்க. உங்களுடைய எங்க வீட்டுல எதுக்கு வெளியில வந்தாங்கன்னா இந்த பிரச்சனை அடுத்த வர இஸ்லாமிய பெண்களுக்கு இருக்கக்கூடாதுக்காக தான்
தொடர்கதையாகக்கூடாது.
இது நான் சொன்னேன், இது எங்க யூனிஃபார்ம்ங்க, நாங்க ஸ்கூலே வந்து ஹிஜாப் போட்டுட்டு தான் படிச்சோம், இப்ப என்ன நீங்க ஹிஜாப் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க?
வெளியில வந்ததே மெயின் ரீசனே.
நாங்க ஸ்கூலே ஹிஜாபோட தான் படிச்சோம் அப்படின்னு சொல்றோம். அதெல்லாம் இங்கெல்லாம் செல்லாது, அதெல்லாம் இதெல்லாம் நீங்க எல்லாம் பேசக்கூடாது. நான் எனக்கு என்ன வயசு தெரியுமா, என் வயசுக்கு ஏத்த மாதிரி நீ பேசு அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் நானும் சொல்றேன், உங்க வயசு ரொம்ப அதிகம் தான், அதுக்காக தான் நீங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. அதுக்காக தான் நானும் சொல்றேன், நான் ஹிஜாப் போட்டு ஏதுனா உங்களுக்கு என்ன கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். நீ ரொம்ப ஓவரா பேசுற, நீ எல்லாம் பேசக்கூடாது, நீ எக்ஸாமே எழுதக்கூடாது, உனக்கு எழுதுறதுக்கு இதே இல்லை, நீ போலாம் வெளியில அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நான் வெளியில கூட வரக்கூடாதா, எக்ஸாமும் எழுதக்கூடாதா, சும்மா தான் உட்காந்துட்டு இருக்கணுமா? இது என்ன சார் இது? அதுக்காக தான் நான் வந்து எனக்கு இந்த எக்ஸாமே எனக்கு தேவையில்ல, இது நான் ஏது எதுவுமே இது பண்ணிட மாட்டேன், எனக்கு இந்த exam தேவையில்லைன்னு சொல்லிட்டு நான் ஏஞ்சி வந்துட்டேன், நான் வேணான்னு சொல்லிட்டு.
திருவண்ணாமலை சோமாஸ்பாடி அருகில அந்த ஆராஞ்சின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் போகிற வழியில் அண்ணாமலையார் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்னு ஒன்று இருக்குது. அந்த ஸ்கூலில் இன்னைக்கு ஹிந்தி exam நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த ஹிந்தி exam எழுதுவதற்காக ஒரு மாணவி, அவங்க பேர் ஷபானா, அவங்களுடைய ஹஸ்பண்ட் பேர் ஃபரீத், இவங்க இன்னைக்கு இங்கே வந்திருக்காங்க. இவங்க இப்போ மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடியே ஒரு exam இங்கே அட்டன் பண்ணியிருக்காங்க, எழுதியிருக்காங்க. ஆனால் அப்போதெல்லாம் அவங்கள தடை செய்யாதவங்க இன்னைக்கு புர்கா நீங்கள் கைட்டினாதான் இந்த exam நீங்கள் எழுத முடியும் அப்படின்னு அவங்கள காக்க வச்சு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் மறுபடியும் நீங்கள் எழுதலாம் அப்படின்னு அனுமதிக்கிறாங்க. இந்த ஒரு மணி நேரத்தை இவங்க எப்படி வீணடிச்சு, அந்த ஒரு மணி நேரத்தை நான் எழுத மாட்டேன், இந்த புர்கா கைட்டிட்டு தான் exam எழுதணும்னா அந்த exam எனக்கு தேவையில்லைன்னு இந்த சகோதரி புறக்கணிச்சுட்டு வந்திருக்காங்க. இதை செஞ்சது யாருன்னாக்கா இந்த இந்தி பிரச்சார சபாவுடைய செக்ரட்டரி. இவங்ககிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுட்டு தான் இந்த ஸ்கூலுடைய கரஸ்பாண்டடு இவங்களை அனுமதிக்க மறுத்துருக்காங்க. அதே மாதிரி உள்ள இந்த டீச்சர்ஸும் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இது ஒரு அப்பட்டமான ஒரு அதாவது இஸ்லாத்துக்கு எதிரான ஒரு செயலை இன்னைக்கு அவங்க செஞ்சிருக்காங்க. அவங்களுடைய மத உரிமைகளை பின்பற்ற விடாம இன்னைக்கு இந்த அதிகாரிகள் தடுத்திருக்காங்க. இதை முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக கருத்துல கொண்டு கர்நாடகாவில் எப்படி நடந்தோ அந்த மாதிரி ஒரு சம்பவம் இங்கே ஒரு தொடர்கதையாக இன்னைக்கு ஃபர்ஸ்டா இங்கே நடந்திருக்கு. இதை முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக தலையிட்டு இதுபோல சம்பவங்கள் மேலும் ஒரு முறை தமிழகத்தில் நடைபெறாமல் இருக்கணும் அப்படின்ட்டு எஸ்டிபிஐ கட்சியின் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். நான் எஸ்டிபிஐ கட்சியுடைய மாவட்ட தலைவர் முஸ்தாக் பேசுகிறேன்.